Welcome to Nivetha's Kitchen. சுடுசாதத்துக்கு இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரியான ஒரு பீக்கங்காய் துவையல் எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறதையும் அதோட நன்மைகளை பற்றியும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பொரிஞ்சு வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 5 கருவேப்பிலை இலைகளை தூவி விட்டுக்கோங்க. இதுவும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ அதே ஆயிலில் ஒரு 5 வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா நல்லா கலர் மாதிரி நமக்கு வரட்டும். ரொம்ப கருப்பாயிட வேண்டாம். ஜஸ்ட் லைட்டாக கலரை மாறினதும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள புளி சேர்த்துக்கிறேன். புளி நல்லா வாட்டிக்கலாம். உங்ககிட்ட கரண்ட் அடுப்பு இல்லாமல் உங்ககிட்ட கேஸ் அடுப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் அடுப்பில் நெருப்புலேயே நீங்கள் வாட்டி போட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு துவையலுக்கு. இன்றைக்கி நான் பீக்கங்காய் அளவுலன்னு பார்த்தீங்கன்னா 150 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா சீவிக்கோங்க. தோல் ரொம்ப சீவ வேண்டாம். மேலாப்பில் நீங்கள் சீவி எடுத்துக்கோங்க. தோல்லையும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது, சத்து இருக்குது. இப்போ இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சின்ன தக்காளியாக ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த துவையலுக்கு தேவையான 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா தக்காளியும் பீக்கங்காயும் வெந்து வதங்கி வரட்டும். இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே நம்ம வதக்குன வரமிளகா, பருப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி தண்ணி ரொம்ப சேர்த்துற வேண்டாம். தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. துவையல் கன்சிஸ்டன்சியில் அப்போ தான் கிடைக்கும். இந்த சமயத்தில் பச்சையாக இருக்கிற பூண்டு 5 சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவுள்ள மல்லி இலைகள் சேர்த்துக்கிறேன். இதை பச்சையாக சேர்க்குறப்ப பாருங்கள் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிப்பு கொடுக்கறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். சேம் பேனில் கடுகு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெருங்காயம் தேவையான அளவு, ஒரு சிவப்பு மிளகாயை கிள்ளி போட்டுக்கிறேன். கருவேப்பிலை 5 சேர்த்து நல்லா இந்த மாதிரி நம்ம பொரிய விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம சேர்த்து வதங்க விட்டுக்கலாம். துவையல்ல நம்ம தாளிக்கிறப்ப வெங்காயம் போட்டு சேர்த்து பாருங்க. நம்ம சாப்பிட்றப்போ நல்லா அப்பப்போ க்ரன்ச்சியாக இருக்கும். வெங்காயம் அங்கங்கே நமக்கு நாக்கில் படும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிற பீக்கங்காய் துவையலை இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் தண்ணி ரொம்ப சேர்க்கவே இல்லை. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நமக்கு நல்லா சுண்டி வரும் அந்த எண்ணெயிலேயே. பாருங்க, இந்த மாதிரி வந்துடுச்சு. பீக்கங்காய் நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு வெயிட் லாஸுக்கு, வயசானவங்களுக்கு செரிமான சக்தி அதிகப்படுத்துறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. பாருங்க, சுடுசாதத்துக்கு நல்லெண்ணெய் ஊற்றி துவையலை பிணைஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.